சரிகமப மேடையில் ஒரே ஒரு பாடலினால் அனைவரையும் உருக வைத்த போட்டியாளர் என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்று வருகின்ற சரிகமப நிகழ்ச்சியை பார்ப்பதற்கென்று ஏராளமான ரசிகர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது தற்போது இடம்பெற்று வருகின்ற சுற்றில் கலந்து கொண்டிருக்கின்ற போட்டியாளர்கள் அனைவருமே திறமை படைத்தவர்கள் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஆனாலும் அதிலும் குறிப்பாக சிறப்பான விடயம் என்ன என்று பார்த்தால் அதில் அனைவருமே சிறுவர்களாக இருக்கின்றார்கள். சிறுவர்களாக இருக்கும் பொழுதே அவர்களுடைய குரலானது மற்றவர்களை கவர்ந்திருக்கின்றது என்பது பலரும் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் தான் தற்போது இந்த சரிகமப மேடையில் வந்து விஜயகாந்த் சுற்று இடம்பெறுகின்றது. விஜயகாந்தை நினைவு கூறும் விதமாக இந்த சுற்று அமைந்திருக்கின்றது. அதாவது போட்டியாளர்கள் அனைவருமே விஜயகாந்த் நடித்த படத்திலிருந்து வருகின்ற பாடல்களை தெரிவு செய்து பாடுகின்றார்கள். இந்த சுற்றில் வந்து சிறப்பு விருந்தினராக விஜயகாந்தனுடைய மூத்த மகன் சண்முக பாண்டியன் வருகை தந்திருக்கின்றார். சண்முக பாண்டியனை பார்த்தாலே தந்தை விஜயகாந்த் தான் ஞாபகத்துக்கு வருவார் என்று பலரும் கூறி வருகின்றார்கள். ஆகவே இந்த சுற்றில் வந்து போட்டியாளர்களில் ஒருவராக இருக்கின்ற திவினேஷ் என்ற சிறுவன் வந்து அனைத்து சுற்றிலையுமே ஆரம்ப காலகட்டத்தில் வந்த பாடல்கள் அனைத்தையும் எடுத்து பாடி நடுவர்களுடைய மனதை மட்டுமல்லாது ரசிகர்கள் அவரை பார்ப்பவர்கள் அனைவருடைய மனதையும் கவர்ந்திருக்கின்றார். அந்த வகையில் அவ்வளவு ஒரு இனிமையான குரலாக இருக்கும் அவருடைய அந்த சிறுவனுடைய பாடலை கேட்டாலே உண்மையிலுமே அந்த படத்தில் யார் பாடினார்களோ யார் அந்த படத்தில் நடித்தார்களோ அவர்கள் தான் ஞாபகத்திற்கு வந்து போவார்கள். அந்த அளவிற்கு இனிமையாக பாடுவார். திவினேஷ் என்ற சிறுவனை பற்றி அனைவருக்குமே தெரியும். அந்த சிறுவன் மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய தாத்தாக்கு இருக்கின்ற இசையின் நாட்டமாக தாத்தா தன்னுடைய பேரனை தன்னுடைய இசையினூடாகவே கொண்டு செல்கின்றார். அவர் ஆரம்பத்தில் வந்த பாடல்களை பாடும் பொழுதுதான் திவினேஷ் என்ற சிறுவனும் அதனை கேட்டு கேட்டு தன்னை வளர்த்து கொண்டதாகவும் அந்த மேடையில் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாது இந்த வார சுற்றுல வந்து விஜயகாந்த் சுற்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சுற்றில் வந்து சின்ன விஜயகாந்த் நடிப்பில் வெளியான சின்ன கவுண்டர் என்ற திரைப்படத்தில் இருந்து இசைஞானி இளையராஜா இசையமைத்து பாடிய பாடல் தான் அந்த வானத்தை போல மனன் படைத்த வல்லவன் என்று. இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்றவாறுதான் விஜயகாந்த் வந்து படத்தில் மட்டுமல்லாது நிஜத்திலும் இருந்திருக்கிறார் என்று பலரும் இன்றளவிலும் கூறி வருகின்ற ஒரு பதிவாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது விஜயகாந்த் மறைந்தாலும் அவருடைய ஞாபகங்கள், அவர் செய்த உதவிகள், அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள் அனைவருமே இன்று இருக்கின்றார்கள் என்பது யாருமே மறந்துவிட முடியாது. அவ்வளவு ஒரு இனிமையான மனதை உடையவரும் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் ஒரு கொடை வள்ளலாகவும் இருந்து மறைந்தவர் தான் விஜயகாந்த். அவருடைய இறப்பு ஆனது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்தது என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. அவருடைய நினைவை கொண்டாடும் விதமாகத்தான் இந்த சுற்று அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு சரிகமப நிகழ்ச்சியிலையும் வந்து ஒவ்வொரு சீசன் இடம்பெறுகின்ற வேளை இந்த சுற்று கண்டிப்பாகவே இருக்கின்றது. கடந்த சீசனிலும் இருந்தது, தற்பொழுது இடம்பெற்று வருகின்ற சீசன் 4லையும் இந்த சுற்று வந்திருக்கின்றது. இதற்கு முன்னதாக மண் வாசனை என்ற சுற்று இடம்பெற்ற வேளை போட்டியாளர்கள் அனைவருமே திறமையாக பாடியிருந்தார்கள். குறிப்பாக வந்து இந்த போட்டியில் பங்கு பெற்றிருக்கின்ற சிறுவர்கள் அனைவருமே இனிமையாக பாடுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது திவினேஷ் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்த பாடல்களை பாடி மற்றவர்களுடைய மனதை கவர்ந்த ஒரு சிறுவனாக காணப்படுகின்றார். ஆகவே இந்த சிறுவனுடைய குரல் இன்னும் ஒலிக்க வேண்டும் என்று பலரும் கேட்டுக்கொள்கின்றது மட்டுமல்லாது இந்த பாடலை அந்த மேடையில் பாடிய வேளை விஜயகாந்துடைய மகன் சிறப்பு விருந்தினராக வருகை தந்த சண்முக பாண்டியன் மேடைக்கு நேராக எழுந்து சென்று திவினேஷ் பாடும் பொழுது அந்த சிறுவனை தூக்கி தன்னுடைய இடுப்பில் வைத்தவாறே பாட்டையும் கேட்டு அப்படி ரசித்திருக்கின்றார், அவ்வளவுக்கு ரசித்திருக்கின்றார். அதாவது தன்னுடைய தந்தையவே பார்த்த ஒரு உணர்வு அவருக்குள் எழுந்தது என்றும், அது மட்டுமல்லாது நடுவர்கள் அனைவருமே எழுந்து நின்று கண்கலங்கி இருந்தார்கள். அங்கு இருந்தவர்கள் கண்கலங்கி இருந்தார்கள். இதனை கேட்டவர்களும் பார்த்தவர்களும் கண்கலங்கி இருக்க மாட்டார்கள் என்று யாருமே நம்ப முடியாது. ஏனென்றால் அங்கு நின்றவர்களே கண்கலங்கி இருக்கின்றார்கள் என்றால் பார்க்கும் பொழுது அனைவருக்குமே உண்மையிலுமே கவலையாகத்தான் இருந்திருக்கும். ஆகவே இந்த திவினேஷ் என்ற சிறுவன் இந்த சரிகமப சீசன் 4 நிகழ்ச்சியில வந்து இறுதி சுற்று வரைக்கும் சென்று வெற்றி பெற வேண்டும் என்று பலரும் வாழ்த்து வருகின்ற இடத்தில் எங்கள் சார்பாக அந்த சிறுவனுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24 7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.